ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய எல்ஜி டிஷ்வாஷரை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கான டெமோ வந்து கம்பெனிலேருந்து வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ சூப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது எதுக்கு வாங்கினோன்னா, இந்த கைவலி இருக்கிறதுனால என்னால் பாத்திரம்லாம் அதிகமாக தேய்க்க முடியாத ரீசனால் தான் இது வாங்கினோம். இது வாங்கி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பா, அதாவது எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்டு. அவங்கள நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸு. ஸோ அவங்க தான் வந்து இது கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஆல்ரெடி அவங்க ஏர் கூலர் தான் வாங்கலாம்னு இருந்தாங்க. நாங்கள் ஏர் கூலர் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்ன உடனே இது எங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னோடனே வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளோ பாத்திரமோ நான் இதில் இப்போ வச்சு வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். தொடக்கம் முதல் முடிவு வர மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிஷினுக்கான உள்பாகம். இதில் தான் நம்ம இப்போ பாத்திரத்தை வச்சு வாஷ் பண்ணக்கூடிய ஏரியா. அதாவது இதோட பிராண்ட் வந்து எல்ஜி. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் எல்லா பொருளும் எல்ஜி ப்ராடக்டாக தான் இருக்கும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்ஸ். இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில், அது வந்து அட்ஜஸ்டபிள் பட்டன். ஹைட்டு எவ்வளோ வேணும்னாலும் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் கலர் ட்ரே வந்து இதுலேயும் ஸ்பூன் வைக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ட்ரேயில் வந்து சைடில் கொடுத்துருக்குற இந்த த்ரீ வீல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து இந்த மிஷின் ஃப்ரண்ட் இழுக்க பேக் இழுக்க யூஸ் ஆகுது. இந்த ட்ரே பார்த்திங்கன்னா ஸ்பூன் வைக்கிறதுக்கு, கரண்டி வைக்கிறதுக்கு, நைஃபு, சிசர் அந்த மாதிரி எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதை உள்ளே வச்சிங்கன்னா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாயிடுறனால நான் இதை ஆக்சுவலாக எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதுக்கப்புறம் இதில் வந்து இதோ இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டேப்லெட்டு, அதாவது அந்த டிஷ்வாஷருக்கான பவுடர், லிக்விடு, சால்ட்டு, இது மூணும் சேர்ந்து தான் டேப்லெட்டு. ஸோ நம்ம இது மூணுக்கு பதில் இதை மட்டும் போட்டு சால்ட்டு மட்டும் போட்டிங்கன்னா வாட்டரோட அந்த லெவல் வந்து கரெக்டாகிடும். இந்த இடத்துல தான் லிக்விட் போகிற இடம். ஸோ நம்ம லிக்விட் யூஸ் பண்ண போகிறதில்ல, இப்போ டேப்லெட்டும் ப்ளஸ் சால்ட்டு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த இடத்துல போட்டுட்டு இந்த கீழே இருக்கிற பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளேட் வைக்கிறது. இந்த ஃபோரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ரொம்ப ப்ரெஷராக கொடுத்து வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி கொடுக்கக்கூடிய ஏரியா. இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் வழியாகவும் இந்த ஹோலில் நம்மளுக்கு ப்ரெஷராக வாட்டர் வந்து கொடுத்து நம்மளுக்கு பாத்திரங்கள்லாம் வந்து அதிகமாக கிளியர் பண்ணி நல்லா மினுமினுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேன். கீழே இருக்கிற ஃபேன்ஸ் ஃபேன் வழியாகவும் நம்மளுக்கு அந்த ஹோல்லேருந்து அதிகமாக வாட்டர் வந்து ப்ரெஷராக வாஷ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ கீழே நான் அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ட்ரேவை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணலாம்.
அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அது ஓப்பன் பண்ண உடனே அந்த இடத்துல வந்து நம்ம என்ன போட போகிறோன்னா சால்ட்டு வாட்டர் லெவலை கரெக்ட் பண்ணி கொடுக்க அதில் எஸ்ஸுன்ற சிம்பல் ஆரோ மார்க் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதற்கான அது ஏரியா தான். ஸோ அந்த ஹோலில் வந்து ஒரு ஃபெனல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபெனல் வச்சு நம்ம சால்ட்டு போட்டு ஒரு கிலோ வரைக்கும் அதில் சால்ட்டு தாராளமாக பிடிக்குங்க. Twenty two days twenty three days maximum வரும். இந்த ஃபினிஷுன்ற ப்ராடக்ட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு அதுதான் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த கம்பெனியில் வாங்கின சால்ட்டு ஒரு கிலோ ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். அதை போட்டுட்டு அதில் வந்து ஒரு லிட்ரு தண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணணும். அது பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபில்டருங்க. நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தில் ஆல்ரெடி கருவேப்பிலை, பருப்பு, சாதம் ஏதாவது மிக்ஸ் ஆகி அது நம்ம தெரியாமல் மிஸ் ஆகி அதில் வந்து மாட்டிக்கிச்சுன்னா அதில் ஸ்டே ஆகிடும், அதாவது தங்கிடும். ஸோ அதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்து வாஷ் பண்ணி அதை மறக்காமல் பாத்திரம் வாஷ் பண்ணி முடித்தோன்னா அதை செக் பண்ணணும் ஒன் டைம். அது முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்கெலாம் வந்து நம்ம அப்படியே அதை படுக்க வச்சிட்டிங்கன்னா ஸோ அதில் வந்து நம்ம பெரிய பாத்திரம் அடுக்கி வச்சுக்கலாம். இல்லை பெரிய பாத்திரம் இல்லை பிளேட்ஸ் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னிங்கன்னா அதை வந்து ஹூக்கெலாம் வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து நான் இப்போ நான் பிளேட் அடுக்கிறேன் பாருங்கள். அந்த மாடலில் வந்து அந்த ஹூக்லேயும் நீங்கள் பிளேட்டை அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம லைனாக வந்து பிளேட்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நம்ம அழகாக அடுக்க மட்டும் நீட்டாக அடுக்கிட்டோன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நீட் லுக்காகவும் பாத்திரங்கள் க்ளீனாகி கொடுக்குங்க. ஒரு பாத்திரத்து மேலே ஒரு பாத்திரம் ஜாயிண்ட்டாயும் இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்து மேலே ஒரு பாத்திரமும் படுக்க வச்சும் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அந்த ப்ரெஷர் வாட்டர் வந்து ப்ரெஷராக நம்ம பாத்திரத்து மேலே அடிக்காது, க்ளீன் ஆகாது. ஸோ அந்த மிஸ்டேக்கை நம்ம பண்ணாமல் பார்த்துக்கணும். அது இல்லாமல் கரெக்டாக ப்ரொசீஜராக நம்ம பாத்திரத்தை அடுக்கிற விதத்தில் தான் நம்மளுக்கு எவ்வளோ க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி கொடுக்குன்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் மேலே இருக்கிற ட்ரேயில் ஃபுல்லாக cup and sauce, glass and சின்ன சின்ன பவுல்ஸு அந்த மாதிரி இதில் வைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர், எல்லா சில்வர் பாத்திரமும் வைக்கலாம். இதற்குன்னு நம்மளுக்கு கண்ணாடி பாத்திரங்களும் இருக்குது. அந்த மாதிரி பாத்திரங்களை மட்டும் வைக்கணும். அப்புறம் வந்து பிளாஸ்டிக்கும் இதுக்குன்னு தனியாக இருக்குது, ஹீட் தாங்கக்கூடியது. ஏன்னா ஹாட் வாட்டரில் இது வாஷ் பண்ணுறனால நம்மளுக்கு வந்து தாங்கக்கூடிய பாத்திரமாக பார்த்து வாங்கி வைக்கலாம், யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி லைனாக எல்லா பாத்திரத்தையும் அடுக்கி வச்சிட்டோன்னா ஃபஸ்ட்டு அடுக்கிறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருந்தது எனக்கும். அது மாதிரி புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது கன்ஃபியூஸாக தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரிட் பண்ண வேண்டாம். இப்படி ஒன் ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது என்ன ஆகும்னா பாத்திரங்கள் ஒழுங்காக க்ளீன் ஆகாது. அதனால் அது பார்த்து நம்ம தண்ணி அதுக்குள்ளே பட்டு க்ளீன் ஆகிற மாதிரி கால்குலேட் பண்ணி வைக்கணும். பெரிய பாத்திரத்துக்கெலாம் இந்த இடத்துல நம்மளுக்கு மேட்ச் ஆகும். ஸோ அந்த இடத்துல வச்சிடலாம். இப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் அடுக்கி வைக்கிறது நம்மளுக்கு ஒரு வேலைப்பாடா அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து ரொம்ப ஈஸிங்க. டக்கு டக்குன்னு அடுக்க தெரிஞ்சதுன்னா போதும். தூக்கி அஞ்சு நிமிஷத்தில் வச்சு விட்டுட்டு நம்ம பாட்டில் அதுக்கு டைமிங் மட்டும் செட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மற்ற வேலைகள் நம்மளுக்கு பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு எந்த ப்ரெஷரும் இருக்காது. ஐயோ பாத்திரம் கழுவணுமே பாத்திரம் கழுவணுமே அப்படின்ற நிறைய பேருக்கு இந்த காலத்தில் அது ப்ரெஷர் இருக்கும். சில பேருக்கு அந்த வேலையே பிடிக்காது. எனக்கெலாம் பாத்திரம் கழுவணுன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ கொஞ்சம் நாட்களாக இந்த கையில் பெயின் வந்தனால பாத்திரம் கழுவுறது கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருந்தது. அது ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மிஷின் வந்து எனக்கு காட் கொடுத்த கிஃப்ட்டு. ஸோ இந்த பிளேட்லாம் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சிட்டேன். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். பாருங்கள், அந்த ஒரு பிளேட்டு மட்டும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ஃபேன் வந்து எதுலேயும் தட்டுப்படாமல் சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ இது போக மாட்டேது பார்த்திங்களா, அதனால அப்படி வைக்கக்கூடாது. இது ராங் ரூட்டு. ஸோ வந்து நம்ம அது எப்படி வச்சா அது கிளியர் ஆகும்னு பார்த்து, இது நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் அப்படி வச்சு காமிச்சேன், இடிக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ இப்படி வச்சுட்டு அந்த ரெண்டு ஃபேனையும் மேலே பாகத்தில் இருக்கிறதும் கீழ் பாகத்தில் இருக்கிறதும் அந்த ஃபேனை நல்லா சுற்றி பார்த்துக்கணும் ஒன்ஸு. அது நல்லா சுற்றிச்சு எங்கேயும் இடிக்கலைன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அது வாஷ் பண்ணணும். ஸோ இப்போ செக் பண்ணியாச்சு. இந்த ஃபினிஷ் டேப்லெட் தான். இந்த மூணு பொருளுக்கு பதில் இது ஒன்றே யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த டேப்லெட் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ நான் வாஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டர்போ எக்ஸ்ப்ரெஸ் வச்சு ஹாட் வாட்டரில் ஸ்டார்ட் கொடுக்க போகிறேன்.
இது வந்து இதோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே steam cycle and efficiency option, performance option.
இந்த ப்ரோக்ராம் பற்றிலாம் நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன். extra dry கொடுத்து ஸ்டார்ட் கொடுக்க போகிறேன்.
ஸ்டீம் சைக்கிள்னால் இதோடைய நம்ம எதில் வச்சு நம்ம வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இதோட சைக்கிளோட ப்ரோக்ராம் நேம். ஆட்டோனா நம்ம என்ன பாத்திரம் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதுவே தன்னால் எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அது டைம் செட்டிங் பண்ணிக்கும். ஸோ ஆட்டோ வச்சுன்னா நம்ம வந்து இதில் வெறும் ஸ்டார்ட் மட்டும் கொடுத்தோன்னா போதும். செகண்ட் வந்து இன்டென்சிவ்னா நம்ம ஒரு த்ரீ வீக்ஸ் ஒன் டைம் மிஷினை, அதாவது நம்ம எப்படி வாஷ் பண்ணுறோமோ ஷிங்கெல்லாம் க்ளீன் பண்ணோன்னு பாத்திரம், அதே போல் மிஷினை நம்ம க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து அது லைஃப் வரும். ஸோ கிட்னா ஆயில் பொருட்கள், அந்த மாதிரி கடாய், எண்ணெய் பிசுக்குள்ள பாட்டில், அந்த மாதிரிலாம் வந்து சும்மா நார்மலான பிளேட்ஸு, அந்த மாதிரி பாத்திரம்லாம் வச்சு வாஷ் பண்ணக்கூடியது. ரீஃப்ரெஷ்னால் இப்போ நம்ம வந்து பாத்திரம் வச்சு வாஷ் பண்ணிட்டு போனோம், வெளியே எங்கேயோ போயிட்டு வந்த வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி திருப்தி இல்லாத தெரிஞ்சதுன்னா ரீஃப்ரெஷ் நீங்கள் கிளிக் கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா பாத்திரம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஈகோனா வந்து ஸ்டார்ட் பண்ணோடனே ஈகோவில் தான் வந்து நம்மளுக்கு நிற்கும்னு சொன்னேன். ஸோ டவுன்லோட் சைக்கிள்னால் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஒன்று இருக்குது. திங்க்யூன்னு ஆப்பில் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டவுன்லோட்லேயும் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் டவுன்லோட் சைக்கிள். இப்போ வந்து நம்மளுக்கு வாஷ் பண்ணுது ஹீட் வாட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னில் பிளிங்க் ஆகி காமிச்சிட்ருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒய்ஃபையும் இருக்குது. நம்ம எங்கேயாவது வெளியே இருந்தாலும் நம்ம வெறும் பாத்திரத்தை அப்லோட் ப அதாவது லோட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க வெளியே இருந்து நம்ம இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதான் ஒய்ஃபை கனெக்ஷனோட ஆப்ரேட் பண்ணுறது. எஃபிஷியன்சி ஆப்ஷன்னா டுவெல் ஜோன், அதாவது வந்து நம்ம வந்து ஆஃப்லோடு மேலே மட்டும் வைக்கிறோன்னா ஆஃப்லோட் கிளிக் பண்ணிக்கலாம், கீழே மட்டும் வைக்கிறோன்னா கீழே வந்து அந்த ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எனர்ஜி சேவர்னால் நம்ம கரண்ட்டை சேவ் பண்ணிக்கலாம். அதாவது எல்லு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கண்ட்ரோல் லாக்குன்னு சொல்லிட்டு ஆஃப்லோடும் எனர்ஜி சேவரும் ஒரு த்ரீ செகண்ட் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் லாக் ஆகிடும். அதாவது சைல்டு லாக்குன்னு சொல்லுவாங்க, அது இன்னொரு பேர். குழந்தைங்க நம்ம வீட்டில் குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது லாக் பண்ணி வச்சுக்கும். அதுதான் வந்து கண்ட்ரோல் லாக். ஸ்டீம்னா வந்து நம்ம வாஷ் பண்ணுற பாத்திரம் வந்து நல்லா சுடு தண்ணியில் ஸ்டீம் பண்ணி வாஷ் பண்ணி கொடுக்கும். ஹை டெம்பரேச்சர் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு ஜெம்ஸும் இல்லாமல் பாத்திரம் ஃப்ரெஷ் ஆகி கொடுக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுத்தீங்கன்னா பாத்திரம் வாஷ் பண்ணது இல்லாமல் நல்லா ட்ரை ஆகியும் கொடுக்கும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா டர்போ எக்ஸ்பிரஸ் வச்சு தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கு. ஆல்ரெடி மிஷினு எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுத்துட்றேன். அதில் வந்து ஒன் ஹவர் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்குது. ஸோ அதில் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ என்னுடைய மிஷின். ஸோ டிலே ஸ்டார்ட்னால் வந்து நம்ம எங்கேயோ வெளியே போகிறோம், போயிட்டு இத்தனை மணி நேரம் ஆகும் வெளியே வ போயிட்டு வர நம்மளுக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சும். அந்த டைமிங் பொறுத்து நம்ம ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்ன்னு டைமிங் டிலே ஸ்டார்ட்டில் போய் டைம் செட் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம வரும்போது ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு பாத்திரம் வாஷ் பண்ணி சூடாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதான் டிலே ஸ்டார்ட்.
ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தான் இதோட ப்ரோக்ராம்ஸு. இது ரொம்ப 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 ஈஸி யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மிஷின் கண்டிப்பாக எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு, இதை மற்றவங்களும் பார்த்து பயனடையணுன்னு தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
அவ்வளோதான், வாஷ் பண்ணி முடிஞ்சிட்டு பாருங்கள். பாத்திரம் எவ்வளோ ஒரு கிளிட்டராக ஷைனிங்காக இருக்குன்றது நீங்களே கண் கூடார பாருங்கள். எவ்வளோ ட்ரையாக அழகாக க்ளீனாகி வந்திருக்கு. எல்லோரும் கேட்டாங்க, மிஷின் எதுக்கு, உன்னால் வாஷ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மற்றவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது தெரியலை, அவங்க பேசுகிறவங்க அப்படி தான் தெரியாதனால பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டோம். ஸோ நம்மளுடைய கஷ்டத்துக்காக நம்ம ஒரு பொருளை வாங்கி நம்ம கஷ்டப்படாமல் செய்யணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம ஒரு வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருள் யாருக்காகவும் வாங்க போகிறதில்ல. நம்ம நம்ம திருப்திக்கு, நம்ம நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக தான் ஒரு பொருளை வாங்குகிறோம். ஸோ இதில் வந்து எனக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும், என் வீட்டுக்காரர் முதற்கொண்டு எல்லாருக்கும் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் இந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணி இதை பார்த்து மற்றவங்களும் பயனடையணும்னு சொல்லி தான் இந்த நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். எத்தனையோ வீடியோ யூடியூப்பில் இருக்குது, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு மாதிரியில் இருக்கும், ஒவ்வொரு மாடலில். அது வந்து என்னுடைய வீடியோ இந்த மாடலில் இருக்குது. ஸோ இதை பார்க்குற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் நன்றியை சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ இதோடு முடியுது. எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணியாச்சு. திருப்தியாக என்னுடைய டைமிங்கும் வேலையும் மிச்சமாயிடுச்சு. ஸோ எவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். கண்டிப்பாக இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இந்த மிஷினால் பயப்படாமல் உங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்ததுன்னா இந்த மிஷினை வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அது அதுவும் எல்லா ப்ராடக்டோட எல்ஜி ப்ராடக்ட் குட். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். ஸோ பாத்திரமும் பாருங்கள், நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆகிடுச்சி, நம்ம டைமும் பளிச்சுன்னு சேவ் ஆகிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி எவ்வளோ நேரம் என் பொறுமையோடு உட்காந்து என் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக வீடியோக்கள் வர இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.